ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் JSR Real Estate Prakash பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அளவான பட்ஜெட்டில் ஒரு அருமையான காப்போட ஒரு அருமையான தண்ணி வசதியோட பூமி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. நிறையா வியூவர்ஸ் கேட்டிருந்தீங்க, கம்மியான பட்ஜெட்டில் தோப்பு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குதுங்க. காப்புனா பாருங்கள், நல்லா காய் சொப்பி பிடிச்சிருக்குதுங்க. பாருங்க, தோப்புல பாருங்க, காய் பாருங்க அப்படின்னு மரத்தை சுற்றியுமே வந்து காய் தானுங்க. நல்லா பெரிய காய்ங்க. தண்ணி வசதி பார்த்தீங்கன்னா தீராத தண்ணிங்க. கிணத்துலையே வந்து தண்ணி வந்து 24 மணி நேரம் ஓடக்கூடிய அளவுக்கு தண்ணி வசதியோடு இருக்குதுங்க. பிஏபி பாசனமும் வந்துருதுங்க, இலவச சர்வீஸோடு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டனோட இந்த தோப்புனோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா 60 சென்ட் பூமிங்க. 60 சென்ட் தோப்பு, ஒரு அருமையான தோப்பு சேலுக்கு வந்துருக்குங்க. இவ்வளவு கம்மியாக 60 சென்டில் வந்து நீங்கள் எங்கேயுமே தோப்பு வந்து வாங்க முடியாதுங்க. அதுவும் கிணறு, இலவச சர்வீஸோட, பிஏபி பாசனத்தோட, இவ்வளவு தண்ணி வசதியோட தோப்பு வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. அந்த மாதிரி தோப்பு சேலுக்கு வந்திருக்குதுங்க. நிறையா வீவர்ஸ் கேட்டிருந்தீங்க, கம்மியான பட்ஜெட்டில் தோப்பு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி தோப்பு வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர்ற ரோட்டில் பெரியவட்டிக்கு பக்கத்தால் மெயின் ரோட்டில் இருந்து ஒரே கிலோமீட்டரில் இந்த தோப்பு வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் பல்லடம் உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் இருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர்லேயே இந்த தோப்பு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த தோப்பை வந்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே வந்துங்க 60 சென்ட் தோப்பு வந்து மொத்தமாகவே 40 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த தோப்பை வந்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே வந்திருக்குதுங்க. அதுவும் நெகமம் வர்ற ரோட்டில் பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் இந்த தோப்பு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த தோப்பு பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 90 95 47 14 10ங்க. எல்லா மரத்துலேயும் காப்பு பாருங்கள், அருமையான காப்பு. தடம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தடம் வந்து தார் ரோடு விட்டு இறங்குனா தோப்புக்கே வந்துடுதுங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த பூமி வந்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா செஞ்சேர்மலை வழியாகவும் வரலாமுங்க. செஞ்சேர்மலையிலேருந்தும் இந்த பூமிக்கு பக்கமுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு. இது யாருமே மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நீங்கள் யார் 40 லட்ச ரூபாய்க்கு ஒரு தோப்பு வாங்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த தோப்பு யாருமே மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க. என்னோடய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 90 95 47 14 10ங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறேன்னா கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நன்றி, வணக்கம்.